உறவுகள் நட்புகள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. இன்றைக்கி என்ன எங்கள் சண்டேன்றதால மோஸ்ட்லி வந்து அவளுக்கு வந்து ஒயிட் ரைஸும் உப்பு இல்லாத சிக்கனும் தான் இருக்கும். எப்போவுமே வந்து நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதுதான் அவளுக்கு. என்னென்னா நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற அன்றைக்கி அவளுக்கு வந்து உப்பு போடாமல் சிக்கன் தனியாக வேக வச்சுருவோம். எப்போவுமே வேஸ்ட்டெல்லாம் போட மாட்டோம். ஏன்னா வேஸ்ட்டெல்லாம் அவள் சாப்பிட மாட்டாள். அதனால் நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதே சிக்கனை இவளுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டு உப்பு இல்லாமல் வேக வச்சுருவோம். இப்போ என்னென்னா இந்த சிக்கனை மட்டும் தனியாக போட்டால் அவள் சாப் சிக்கனை மட்டும் எடுத்துருவா. அதுக்காக ஒயிட் ரைஸாக கூட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போடுவோம். மற்ற நாளில் வந்து அவள் சாப்பிட்ற பெடிகிரியை தான் தூள் பண்ணி அந்த ரைஸில் ஆட் கலந்து போடுவோம். அதுதான் அவள் சாப்பிடுவாள். அது ஒரு வேளை. மற்றபடி வந்து இதோ உனக்கு தான் சாப்பாடு, இதோ பிசைஞ்சிட்ருக்கேம்மா, இதோ வரேன், உனக்கு தான் உனக்கு தான், இதோ இருங்க வரேன் வரேன், உனக்கு தான் ஃபுட்டு. அவளுக்கு இப்போ பிசைஞ்சி இந்த ஃபுட்டை வைக்கணும். அதுக்காக பார்த்துட்ருக்கா. வரும்போதே கறி வாங்கிட்டு வரும்போதே மோப்பம் பிடிச்சிட்டா இவ, என்ன சாப்பாடுன்னு. இதோம்மா உனக்கு தான். இந்த சிக்கன் ரைஸ் கூட கிட்டத்தட்ட நாங்கள் வந்து அவள் வந்து பிறந்து ஒரு ஒரு மாதம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு நாங்கள் கொடுக்கல. ஒரு நாலு மாதம் கூட ஆகிட்ருக்கோம். அதுக்கப்புறமா டாக்டர்கிட்ட கேட்டுட்டு சரி இவளுக்கு சிக்கன் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டோம். சரி நல்லா கொஞ்சம் வேக வச்சு கொடுங்க ரைஸில் சாப்பிடுவா. அதிலேருந்து நாங்கள் இவளுக்கு சிக்கன் கொடுக்க ஆரம்பித்தோம். ஏன்னா வந்து ஹீட் ஆகக்கூடாது. அதெல்லாம் வந்து ஏதோ சாம்பார் இந்த ரசம் வேறு எதுவுமே இவள் சாப்பிட்றதில்ல. காரம் புளிப்பு உப்பு எதுவுமே நாங்கள் சேர்க்காம தான் இவளுக்கு. ஏன்னா முடி அதிகம், அதால் சரி முடி கொட்டிடுமோ அந்த பயம் வேறு. அப்படியும் வந்து நாங்கள் சேர்க்காம தான் இருக்கோம். இருந்தாலும் வருஷத்தில் ஒரு மாதமாவது அவளுக்கு வந்து அந்த முடி வந்து நிறைய உதிருது. கிட்டத்தட்ட நம்ம டெய்லியும் பெருக்குனாலே ஒரு முறம் முடி வரா மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் முடி வந்து வளர்ந்துடுது அவளுக்கு கொட்ட கொட்ட. ஆனால் முடி எப்படி தான், ஆனால் அந்த முடியை பார்த்தா உடம்புல நிறைய முடி தான் இருக்குது. இதுனா இவ்வளோ பிசைஞ்சிரும். எதுக்கு பிசைகிறோன்னா ஏன்னா வந்து என்னென்னா அவள் வந்து சிக்கனை மட்டும் வச்சா சிக்கனை எடுத்து சாப்பிட்ருவா. அதுக்காக தான் நல்லா பிசைஞ்சா ரைஸும் சேர்த்து சாப்பிடுவான்றதுக்காக நாங்கள் இந்த மாதிரி நல்லா பிசைகிறோங்க. ஏன்னா அவளுக்கு பிடிக்கும். இப்போ இது கொஞ்சம் இப்போ மணி இந்த டைம் சாப்பிட்ருவா. அப்புறம் நைட்டு ஒரு எட்டு மணிக்கா கொஞ்சம் சாப்பிட்ருவா. ஏன்னா கொஞ்சம் முன்னாடியே வச்சிடுறது, கொஞ்சம் ஏன்னா ஜீரணம் ஆகும். அப்புறம் கொஞ்சம் ஓடி ஆடி விளையாடிட்டு படுத்துருவா. ரெகுலராக அவள் இதுவே இதுதான். அவளுக்கு பிடிச்ச சாதம்ன்றதால சரி இன்றைக்கி சாப்பிட்ருவா. மற்ற நாள்லலாம் வந்து நாங்கள் என்றைக்கு நான்வெஜ் சமைக்கிறோமோ அன்றைக்கெல்லாம் அவளுக்கு வந்து நான்வெஜ் உப்பு இல்லாமல் போடுவோம். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சி நல்லா அதில் நல்லா வேக வச்சுட்டேன். நல்லா வேக வச்சா தான் ஏன்னா ஜீரணம் ஆகாமல் இருக்கும், அப்புறம் வாமிட் வரும். அதுக்காக நாங்கள் நல்லா வேக வச்சுறது எப்பவுமே வந்து ரைஸ். நாங்கள் என் நாங்கள் சாப்பிட்ற ரைஸ் தான், இவளுக்குன்னு தனியாலாம் சமைக்கிறது இல்லை. ஏன்னா இவ கொஞ்சமாக தான் சாப்பிட்றா. அதால் வந்து நாங்கள் எங்களெல்லாம் எல்லாருமே சேர்த்தே தான் சாதம் செஞ்சுருவோம். ஆனால் இவளுக்கு சாப்பிட்றது மாதிரி இவளுக்கு தனியாக கொஞ்சம் எடுத்து சிக்கனை போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு கொடுத்துருவோம். மற்ற நாளை வந்து அவள் பெடிகிரி சாப்பிடுவா. அதை வந்து கூட பெடிகிரியை முழுசாக வைக்கிறது இல்லை. அது ஏன்னா சின்ன சின்ன பிஸ்கெட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் அதையும் நாங்கள் தூள் பண்ணி தான் நம்ம ரைஸில் மிக்ஸ் பண்ணிவிட்டு போட்டுறது. ஏன்னா இல்லைன்னா ஆனால் அவள் அதை மட்டுமே சாப்பிட்ற மாதிரி ஆயிடுது. அதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி போடுறோம்.
கீழே பிளேட் எடுத்து வச்சு அவள் கீழே எடுத்து வச்சு அந்த சிக்கனை பீஸ் எல்லாம் வச்சு கீழே வச்சு சாப்பிட்றான்றதுக்காக நாங்கள் அந்த கோணி பை போட்டு அது மேலே வைக்கிறோம். ஏன்னா எடுத்து சாப்பிட்டா கூட கீழே இல்லாமல் சாப்பிட்ருவா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு பிடிச்ச சாப்பாடுன்றதால கொஞ்சம் சீக்கிரமாகவே சாப்பிட்ருவா. ஐடிமா, உங்கள் வீட்டில் என்ன டாக் வச்சுருக்கீங்க? கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். அவளுக்கு என்ன ஃபுட்டு தரீங்க? ஐடிமா, ஐடி சாப்பிட்ருங்க, சாப்பிட்ருங்க, சாப்பிட்ருமா. சரிங்களா? போட்ட சாப்பாடே கம்மி தான், அதுவே இன்னும் சாப்பிட்டுன்னு இருக்கா. சாப்பிட்ருமா. சரி வாங்க, தண்ணி குடிப்பீங்க வாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கரெக்டாக அதெல்லாம் தண்ணி குடிப்பா. தண்ணி இன்னும் கொஞ்சம் குடிச்சிரு, இன்னும் கொஞ்சம் குடிச்சிரு, தண்ணி குடிச்சிரு, தண்ணி இன்னும் கொஞ்சம் குடிச்சிருமா, தண்ணி குடி. அதை கரெக்டாக தண்ணி குடிச்சிட்டு இப்போ வாய் துடைக்கணும் வேறு. அதெல்லாம் கரெக்டாக எல்லா வேலையும் கரெக்டாக செஞ்சுருவா. தண்ணி குடிச்சிட்டியா? பாருங்கள், இந்த சாப்பாடே வந்து கம்மியாக வச்சுட்டா. அப்படியே வச்சுட்டு போய் தண்ணி குடிச்சிட்டு அவ பாருன்னு விளையாட ஆரம்பிச்சிட்டா. இங்கே வா, இங்கே வாங்க, இங்கே வாங்க, வாங்க, இங்கே வாம்மா. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் டாகை பற்றி பிடிச்சிருந்தாலும் என்ன ஏதாவது இதுனாலும் தவறு தப்பு ஏதாவது இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends. வாழ்க வளமுடன்.